கடையில் சரவணன், பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. வேலை பார்த்துட்டே இருக்கும்போது சரவணன் சொல்றாரு, அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுப்பா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குள்ள கதிர் வராரு. வந்துட்டு அவரும் கடையில் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காரு. டேய் நீ எதுக்குடா வந்த அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லப்பா நான் கொஞ்ச நாளைக்கு இங்கே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். சரி அப்போ டிராவல்ஸ் யார் பார்த்துக்கிறது? அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கப்பா, நான் இங்கேருந்தே ஃபோன் பண்ணி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு கதிர் சொல்றாரு. இங்கே பாருடா, உன்னோட தொழிலை நீ கரெக்டாக கவனிக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு கதிர் சொல்றாரு. சரவணனை கூப்பிடுறாரு. டேய் நீ ஏதோ சொல்லணும்னு சொன்ன சொல்லுடா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அப்பா ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா என்னோட மனசு இதை பண்ணுன்னு சொல்லிச்சு, அதனால நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு சரவணன். அதை கேட்டோன்னே பாண்டியன் அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லப்பா நான் வந்து தங்கமயிலுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன்ப்பா லாயரை பார்த்து அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா நீ இவ்வளோ அவசரப்பட்ட, கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை டைம் கொடுத்தா ஏதாவது மனசு மாறிடும், அவ கூட எனக்கு வாழவே பிடிக்கல, அவ எனக்கு வேண்டாம், அவ என் வாழ்க்கையிலே எனக்கு வேண்டாம், என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இங்கே பாருடா, சரி ஒரு முடிவு எடுத்த, அது வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட பேசிட்டு தானே பண்ணியிருக்கணும், நீ எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதான்ப்பா எனக்கும் தெரியல, எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்கலப்பா, அதனால தான்ப்பா நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. ஏய் அழாதடி, நான் சீக்கிரமா உன் வீட்டுக்காரோட சேர்த்து வச்சிடறேன்டி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இங்கே பாரு, உன்னை அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா நீ வேற சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சுடர் சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே அதுக்குள்ள போஸ்ட்மேன் வராரு. வெளியே போய் பார்க்குறாங்க சுடர். போய் பார்த்தா அங்கே தங்கமயில்ன்றவங்க வர சொல்லுங்க, அவங்க சைன் பண்ணாதான் நான் வந்துட்டு கொடுக்க முடியும் லெட்டரை அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. அக்கா உனக்கு வெளியே போஸ்டர் வந்திருக்கு, நீ வாக்கா வந்து சைன் பண்ணுக்கா அப்படின்னு சுடர் கூப்பிடுறாங்க. அவங்க அப்பாவும் வெளியே தான் நிற்கிறாரு. அப்படியே வெளியே வராங்க. வந்தவொடனே கொடுக்குறாங்க லெட்டரை, சைன் பண்ணுறாங்க. அதை பிரித்து படிக்கிறாங்க. படித்த உடனே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில அழறாங்க. ஏ என்னடி ஏண்டி அழற? அவர் எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காருமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. ஐயோ கடவுளே என் வாழ்க்கையே போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அழுது அப்படியே மயங்கி கீழே விழுறாங்க. அப்படியே உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அம்மா அம்மா என்னம்மா இது, எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காருமா அம்மா, என்னால் தாங்க முடியலம்மா, அவர் தாம்மா என்னோட உலகம் அம்மா, என்ன இனிமேல் நான் அவரோட சேர்ந்து வாழ முடியாதம்மா அப்படின்னு தங்கமயில் பயங்கரமாக அழறாங்க. ஏய் நீ அழாதடி, அம்மா நான் இருக்கேன்ல, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். என்னங்க வாங்க, இதுக்கும் மேலே அவங்கள விடவே கூடாது, அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணணும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியா அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போனோடனே அங்கே அப்படியே கத்துறாங்க, அழறாங்க. யாருமே இல்லையா, நீங்கள் பிரச்சனையை சரி பண்ண யாருமே இல்லையா அப்படின்னு கத்துறாங்க. என்னம்மா எதுக்குமா இங்கே கத்திட்டு இருக்க நீ? இல்லை என் பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, என்னால் தாங்க முடியல அப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாருமா நீ கத்திட்டு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கே வந்து போலீஸ் எல்லாருமே வராங்க. வந்தோடனே அந்த லேடி போலீஸ் கேட்குறாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க.
அதை ஏம்மா கேட்குற, என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தம்மா, 80 பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தம்மா, கடைசியில் கொடுமைப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கம்மா, அதுவும் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, என்னால் தாங்க முடியல, என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றி கொடுங்கம்மா அப்படின்னு அப்படியே பாக்கியா பயங்கரமாக அழறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் வந்துட்டு அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பாக்கியா அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அவங்க கேட்குறாங்க, யார் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எல்லார் பேரையும் எழுதுங்க, கோமதி, அந்த செந்தில், சரவணன் எல்லார் பேரும் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லார் பேரும் கொடுத்து அப்படியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகிறாங்க. போன உடனே அங்கேருந்து போலீஸ் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது அவங்க வீட்டுக்கு நம்ம போய் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. கோமதி எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இங்கே பாண்டியன்றவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வராரு. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, தங்கமயிலோட அம்மா பாக்கியா உங்கள் எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஏன்னா நீங்கள் அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு, அதனால் நீங்கள் வாங்க விசாரிக்கணும் அப்படின்னு போலீஸ் கூப்பிட்றாங்க. அதை கேட்டோடனே கோமதி எப்படி கத்துறாங்க, ஏன் வீட்டுக்காரர் எதுக்காக கூப்பிடுறீங்க, அவள் பண்ண தப்புக்கு இவர் எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருமா, நீ சொல்கிறதுக்கெலாம் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் விசாரிக்கணும், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க. கோமதி யார்? நான் தான், உங்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்கள் வீட்டில் எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் வந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் பொண்டாட்டிலாம் ஒன்றும் தப்பு பண்ணலை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரிங்க, அவங்க தப்பு பண்ணலை, ஆனால் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாங்கள் விசாரிக்கணும், நீங்கள் வாங்க வந்து ஏறுங்க வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சேர்த்து அப்படியே ஏற்றிட்டு போகிறாங்க. அங்கே வந்து எகுத்த மாதிரி கோமதியோட அம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே கத்துறாங்க, ஐயோ ஐயோ, என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, அவளை கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கம்மா, எல்லாருக்கும் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க, நாங்கள் விசாரிக்க தான் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. ஐயோ ஐயோ, என் பொண்ணு என் மாப்பிள்ளை எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்களே, யாருமே இல்லையா, கடவுளே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ளே குமாரோட அம்மா எல்லாருமே வராங்க. அத்தை என்ன அத்தை, ஐயோ என் பொண்ணை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க.